Good morning friends. ஐம்பது மிக முக்கியமான எக்கனாமிக் கொஸ்டினை பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா பதினொன்றாம் வகுப்பு எக்கனாமிக் புக்கில் எடுத்திருக்கோம். பதினொன்றாம் வகுப்பு எக்கனாமிக் புக்கில் மொதல் பாடம் பொருளியல் அறிமுகம் அப்படிங்கிற பாடம். இந்த பாடத்துலேருந்து ஐம்பது கேள்வி எடுத்திருக்கோம், ப்ளஸ் புக் பேக் கொஸ்டின் எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொருளியல் எங்கும் நிறைந்தது. பொருளியலின் புரிதல் நல்ல முடிவுகள் எடுக்கவும் ஆனந்தமான வாழ்வை பெறவும் உதவும் என்று சொன்னவர் டைலர் கோவன். பொருளியல் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா கிரேக்க மொழியில் இல்லங்களின் நிர்வாகம் அப்படின்னு அர்த்தம். economics இந்த வார்த்தை எங்கிருந்து வந்திருக்குன்னா கிரேக்க வார்த்தையான ஐக்கோனாமிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் வந்திருக்கு. ஐகோஸ் அப்படின்னா இல்லங்கள்னு அர்த்தம். நேமின் அப்படின்னா நிர்வாகம், வழக்கம், விதி அப்படின்னு அர்த்தம். அதாவது இல்லங்களின் நிர்வாகம், இல்லங்களின் வழக்கம், இல்லங்களின் விதி அப்படிங்கிறது தான் பொருள். பொருளியலின் ஆரம்ப கால பெயர் அரசியல் பொருளாதாரம். அந்த காலத்தில் அரசியல் பொருளாதாரம் வளர்ச்சிருக்காங்க. அதை பொருளியல் அப்படின்னு சுருக்கமாக மாற்றியவர் ஆல்பர்ட் மார்சல். அரசியல் பொருளாதாரம் தனது வரையறை மூலம் தனக்குத்தானே குரல் வலையை நெரித்துக் கொள்கிறது என்று சொன்னவர் ஜே எம் கீன்ஸ். பொருளியலின் மொத்த வரையறைகள் நாலு. நாலு வரையறைகள் பொருளியல் இருக்கு. முத வரையறை ஆடம் ஸ்மித்தின் செல்வ இலக்கணம். இது தொன்மை காலத்தை உணர்த்தும் வரையறை. இரண்டாவது மார்சலின் நல இலக்கணம். இது புதிய தொன்மை காலத்தை உணர்த்தும் வரையறை. மூன்றாவது ராபின்ஸின் பற்றாக்குறை இலக்கணம். இது புதிய யுகத்தை உணர்த்தும் வரையறை. நாலாவது சாமுவேல்ஸின் வளர்ச்சி சாமுவேல்சனின் வளர்ச்சி இலக்கணம். இது நவீன யுகத்தை உணர்த்தும் வரையறை. இப்படி நாலு வரையறை இருக்கு. ஆடம் ஸ்மித் செல்வ இலக்கணம், மார்சல் நல இலக்கணம், ராபின்சன் பற்றாக்குறை இலக்கணம், சாமுவேல்சன் வளர்ச்சி இலக்கணம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல செல்வ இலக்கணத்தை சொன்னவர் ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, நாடுகளின் செல்வத்தின் இயல்பும் காரணங்களும் பற்றிய ஒரு ஆய்வு அப்படிங்கிற புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் வந்துச்சு. இதை சுருக்கமாக நாடுகளின் செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒரே புக்கு தான். இப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். நாடுகளின் செல்வம் இந்த புத்தகம் வந்த பிறகுதான் பொருளியல் அப்படிங்கிறது தனி இயலாகவே உருவாச்சு. ஆடம் ஸ்மித்தை பொருளியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளியலின் தந்தை ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் என்ன சொல்றாருன்னா, பொருளியல் என்பது செல்வத்தை பற்றிய ஒரு அறிவியல். அதாவது பொருளியல் அப்படிங்கிறது செல்வத்தை பற்றி படிக்கும் ஒரு அறிவியல் அப்படின்ட்டாரு. ஒவ்வொரு நபரும் தனது சுய நன்மைக்காக உழைக்கிறான். இந்த பொருளியல் எப்படி உருவாகுதுன்னா ஒவ்வொரு நபரும் தனது சுய நன்மைக்காகத்தான் உழைக்கிறான்னு சொல்றாரு. உற்பத்தி அளவை அதிகரிக்க வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்துகிறார். வேலை பகுப்பு முறையை சொன்னவர் யாருன்னா ஆடம் ஸ்மித்து. அடுத்தது பொருளியலை இருண்ட அறிவியல் என்று சொன்னவர்கள் ரஸ்கின், கார்லைல். இந்த ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. பொருளியலை இருண்ட அறிவியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நல இலக்கணம். நல இலக்கணத்தை சொன்னவர் ஆல்பர்ட் மார்சல். ஆல்பர்ட் மார்சலும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. என்ன புத்தகம்னா பொருளியல் கோட்பாடுகள் அப்படிங்கிற புத்தகம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் வெளிவந்துச்சு. இவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் பொருளாதாரம் ஒரு புறம் செல்வத்தை பற்றியும் மற்றொரு புறம் மனிதனை பற்றியும் ஆராய்கிறது. அதாவது ரெண்டு பேர்த்த பற்றியும் ஆராய்ச்சி பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆல்பர்ட் மார்ஷல் என்ன சொல்றாரு? பொருளியல் ஒரு சமூக அறிவியல் அப்படின்னு சொல்றாரு. கூலி கோட்பாட்டை சொன்னவர் மார்ஷல். மிக மிக முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. கூலி கோட்பாட்டை சொன்னவர் மார்ஷல். கூலி கோட்பாட்டை கூறியவர் மார்ஷல். மார்ஷலின் இலக்கணம் நலன் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது. அடுத்தது பற்றாக்குறை இலக்கணம் யார் சொல்லியிருக்காங்கன்னா லயனல் ராபின்ஸ். இவரும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. என்ன புத்தகம்னா பொருளியல் அறிவியலின் தன்மையும் அதன் சிறப்பும் பற்றிய ஒரு கட்டுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்த ஒரு புத்தகம். ராபின்ஸ் என்ன சொல்றாருன்னா, விருப்பங்களோடும் கிடைப்பரிமையுள்ள மாற்று வழிகளில் பயன்படக்கூடிய பற்றாக்குறையான சாதனங்களோடும் தொடர்புடைய மனித நடவடிக்கைகளை பற்றி படிக்கும் அறிவியல் தான் பொருளியல் அப்படின்னு சொல்றாரு. பொருளியல் என்பது தேவைகளை தேர்வு செய்யும் அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா பாருங்க, தேவைகளை தேர்வு செய்யும் அறிவியல் சொன்னவர் லயனல் ராபின்ஸ். பொருளியலை தனி மனிதனின் நடத்தை பற்றிய இயலாகவும் கருதியிருக்காரு. பொருளியல் பொருளாதார முடிவுகளை சமமாகவே கருதுது அப்படின்னு சொல்றாரு. பொருளியலை வளங்களை ஒதுக்கீடு செய்யும் இயலாக இவர் சுருக்கிட்டார். அடுத்தது வளர்ச்சி இலக்கணம் சொன்னவர் சாமுவேல்சன். சாமுவேல்சனும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, பொருளாதாரம் ஒரு அறிமுக ப பகுப்பாய்வு அப்படிங்கிற புத்தகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்த புத்தகம். இவர் என்ன சொல்றாருன்னா, மனிதனும் சமுதாயமும் பணத்தை பயன்படுத்தியோ அல்லது பணத்தை பயன்படுத்தாமலேயோ மாற்று வழிகளில் பயன்படக்கூடிய பற்றாக்குறையான வளங்களை கொண்டு பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செஞ்சு அவற்றை தற்காலத்திலும் எதிர்காலத்திலும் மக்களுக்கிடையேயும் சமுதாய குழுக்களுக்கிடையேயும் நுகர்வுக்காக எவ்வாறு பகிர்ந்தளிப்பது என்பதை தெரிவு செய்யும் இயல் தான் பொருளியல் அப்படின்னு சொல்றாரு. சாமுவேல்சனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இலக்கணத்தில் காலத்தையும் சேர்த்து பேசியிருக்காரு. அதனால இது இயக்கத்தன்மை உடையதாக இருக்குன்னு சொல்றாங்க. பொருளியலை ஒரு சமூக அறிவியலாக சாமுவேல்சன் கருதுறாரு. நம்ம பார்த்த நான்கு இலக்கணத்திலையும் அதிக திருப்தி கொண்ட இலக்கணம் சாமுவேல்சனின் இலக்கணம். மிக மிக முக்கியமான பாயிண்ட்டு, அதிக திருப்தி கொண்ட இலக்கணம் சாமுவேல்சனின் இலக்கணம். அடுத்தது பொருளியலை ஒரு கலையியல் என்று சொன்னவர்கள் ஏசி பிகு, ஆல்பர்ட் மார்ஷல். ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, பொருளியல் என்பது ஒரு ஆர்ட்டுப்பா, அது வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்றாங்க. பொருளியலை ஒரு அறிவியல் என்று சொன்னவர்கள் ராபின்ஸ், ஜோர்டன், ராபர்ட்சன். அதாவது பொருளியல் என்பது ஒரு சயின்ஸ் அப்படின்னு சொன்னவங்க ராபின்ஸ், ஜோர்டன், ராபர்ட்சன். அடுத்தது இலவச உணவு என்று எதுவும் இல்லை, அதாவது ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெறுவது சாத்தியமில்லை என்று சொன்னவர் நோபல் பரிசு பெற்ற மில்டன் ஃப்ரீட்மேன். பொது பண்டங்கள் இலவசமாகவும் சிலருக்கு பணம் செலுத்துவதாலும் கிடைக்கப்பெறும். இது பொருளியல்ல பிற வாய்ப்பு செலவுன்னு அழைக்கப்படுது. அதாவது பொது பண்டம் இலவசமாக கிடைக்கும், சிலருக்கு பணம் கட்டுறதுனால கிடைக்கும். இப்படி கிடைக்கிறத பிற வாய்ப்பு செலவுன்னு சொல்கிறாங்க. மனிதனின் விருப்பம் நுகர்வின் போது நிறைவடைகிறது. எதையாவது ஒன்று நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுது, இதை தான் சொல்கிறாங்க. இந்த நுகர்வோர் பெறும் பயன்பாடு தான் யூட்டில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
பயன்பாட்டை அளக்கும் அளவுகோலாக பணத்தை மறைமுகமாக பயன்படுத்தலாம் என்று சொன்னவர் ஆல்பர்ட் மார்சல். பொருளியலில் பகுத்தாய்வு முறை, தொகுத்தாய்வு முறைன்னு ரெண்டு டைப் இருக்குது. இதில் பகுத்தாய்வு முறையை பயன்படுத்தியவர்கள் Ricardo, Genius J S Mill, Malthus, Marshall, Pigou. தொகுத்தாய்வு முறையை பயன்படுத்தியவர்கள் வரலாற்று பள்ளியை சார்ந்த பொருளியல் அறிஞர்கள். தொகுத்தாய்வு முறைக்கு இன்னொரு பெயர் இருக்குது, செயலறி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தனி கருத்திலிருந்து பொது கருத்தை பெறும் முறை தொகுத்தாய்வு முறை. உணவு பண்டங்களுக்காக செலவிடப்படும் செலவின் சதவிகிதம் மொத்த செலவு அதிகரிக்கும் போது குறையும் என்று சொன்னவர் ஏங்கல். ஏங்கல் வந்து ஒரு விதி உருவாக்கியிருக்காங்க, அந்த விதி தான் இது. நடப்பதற்கு வலது காலும் இடது காலும் எவ்வாறு அவசியமோ அதுபோல பகுத்தாய்வு முறையும் தொகுத்தாய்வு முறையும் அறிவியல் ஆய்வுக்கு அவசியம் என்று சொன்னவர் ஆல்பர்ட் மார்சல். பொருளியல் விதிகளை போக்குரை கூற்றுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காங்கன்னா ஆல்பர்ட் மார்சல் தான் சொல்லியிருக்காரு. புவியீர்ப்பு விசையின் நுண்ணிய தன்மையோடு ஒப்பிடக்கூடிய அளவுக்கு பொருளியல் விதிகள் இல்லை என்று சொன்னவர் மார்சல். அதாவது துல்லியமான பொருளியல் விதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி மார்சல் சொல்லியிருக்காரு. பொருளியல் விதிகளை கடல் அலைகளின் விதியோடு ஒப்பிட்டவர் ஆல்பர்ட் மார்சல். நுண்பொருளியல், பேரியல் பொருளியல் இந்த சொற்களை முதல்ல பயன்படுத்தியவர் ராக்னர் ஃப்ரிஸ். இவர் நார்வே நாட்டுக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பயன்படுத்தியிருக்காரு. இந்த நுண்ணிய பொருளியல், பேரிய பொருளியல் இந்த இரண்டு சொற்களுக்கான வேறுபாட்டை தெளிவாக வெளிப்படுத்தி பிரபலமாக்கியவர் ஜே எம் கீன்ஸு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் ஒரு புத்தகம் எழுதுறாரு, வேலைவாய்ப்பு வட்டி பணம் பற்றிய பொது கோட்பாடுன்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் நுண்பொருளியல், பேரியல் பொருளியலை பற்றி பேசி ரொம்ப பிரபலமாக்கிட்டார். விலை கோட்பாட்டை நுண்ணியல் பொருளியல் சொல்லுவாங்க, வருவாய் கோட்பாட்டை பேரியல் பொருளியல் சொல்லுவாங்க. தற்கால பேரியல் பொருளாதாரத்துக்கு அடிப்படையாக விளங்கும் நூல் வேலைவாய்ப்பு வட்டி பணம் பற்றிய பொது கோட்பாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் ஜே எம் கீன்ஸால் எழுதப்பட்டு வெளிவந்த புத்தகம். இது வரைக்கும் முக்கியமான கேள்வியை பார்த்தாச்சு. இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்ப்போம். சரியான அல்லது பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். மனிதனுடைய வாழ்க்கையின் அன்றாட நடவடிக்கைகளை பற்றி பொருளியல் ஆகிறது என்று சொன்னவர் ஆல்பர்ட் மார்சல். பொருளாதாரத்தில் நாம் படிக்கும் அடிப்படை பிரச்சனை பற்றாக்குறை தான். பற்றாக்குறை தான் இப்போ நிலவுது. நுண்ணியல் பொருளியல் எதை உள்ளடக்கியதுன்னா தனிநபர் பொருளாதார நடவடிக்கையை உள்ளடக்கியது. நுண்ணிய பொருளியலை விலை கோட்பாடுன்னு சொல்லுவோம், பேரியல் பொருளியலை வருவாய் கோட்பாடுன்னு சொல்லுவோம். கீழ்கண்டவற்றில் எது நுண்ணியல் பொருளாதாரம் சார்ந்ததுன்னா கோதுமையின் விலை அதன் தேவையை நிர்ணயிக்கிறது. அடுத்தது பொருந்தாத ஒன்றை கண்டறிக. பொருந்தாத ஒன்றை கண்டறிக அப்படின்னா நாடுகளின் செல்வங்கள் மற்றும் காரணங்களை குறித்த ஒரு விசாரணை, இது ஒரு புத்தகம். பொருளாதார கோட்பாடு ஒரு புத்தகம். பொருளாதார அறிவியலின் இயல்பும் சிறப்பும் இதுவும் புத்தகம். மற்றவை மாறாதிருக்கும் போது இது புத்தகம் கிடையாது. அடுத்தது சமநிலை விலை என்பது அதன் விலையில் தேவையின் அளவும் அளிப்பின் அளவும் சமமாக இருந்தால்தான் அது சமநிலை விலை.
நாடுகளின் செல்வம் மற்றும் காரணங்களை குறித்த ஒரு விசாரணை என்ற நூலின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். விருப்பங்களோடும் கிடைப்பரிமையுள்ள மாற்று வழிகளில் பயன்படத்தக்க சாதனங்களோடும் தொடர்புள்ள மனித நடவடிக்கைகளை பற்றி பயில்கின்ற அறிவியலே பொருளியல் என்று இலக்கணம் வகுத்தவர் லைனல் ராபின்ஸ். பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். பொருளியல் என்பது ஒரு சமூக அறிவியல் என்று கூறுவர். ஏனெனில் மேற்கண்ட அனைத்தும், அதாவது காரணம் மற்றும் விளைவுக்கிடையே தொடர்பு, விதிகளை உருவாக்குவதற்கும் தொகுத்தாய்வு முறையும் பகுத்தாய்வு முறையும் பயன்படுத்தப்படுது, பரிசோதனை எல்லாமே பண்ணுறதுனால தான் பொருளியலை ஒரு சமூக அறிவியல் சொல்கிறாங்க. பயன்பாடு என்பது மனித விருப்பங்களை நிறைவு செய்யும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் சக்தி தான் பயன்பாடு. அங்காடி என்பது என்ன? நபர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பொருட்களை வாங்குவது விற்கும் முறையை குறிப்பதான் அங்காடி. இது பொருளாதார நல இலக்கணம் சார்ந்தது அல்ல. பொருளாதாரம் எண்ணற்ற விருப்பங்களையும் வரையறுக்கப்பட்ட வளங்களையும் பற்றி தான் சார்ந்ததல்ல. வளர்ச்சி இலக்கணம் என்பது இயங்குநிலை பொருளாதார கட்டமைப்பில் தேர்ந்தெடுப்பதில் உள்ள பிரச்சனை. அடுத்த கேள்வி, பொதுவாக எந்த கோட்பாடு நுண்ணியல் பொருளாதாரத்தை உள்ளடக்கியதுன்னா விலை கோட்பாடு. அடுத்தது டேஷ் போட்டிருக்காங்க பாருங்க. பண்டங்கள் பரிமாற்ற மதிப்பை கொண்டுள்ளன, அவற்றின் உரிமையாளர் உரிமைகளை நிறுவவும் பரிமாற்றவும் முடியும். பயன்பாட்டின் சரியான பண்புகளை அடையாளம் காண்க. இது பார்த்தோம்னா இது நுகர்வோரின் மனநிலையை சார்ந்தது. பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர் ராபின்ஸ். தனி கருத்திலிருந்து பொது கருத்து பெறும் முறை தொகுத்தாய்வு முறை. விற்பனை செய்யும் பொருட்களை எதனால் பெருக்கினால் மொத்த வருவாய் கிடைக்கும்னா விலையால் பெருக்கினால் மொத்த வருவாய் கிடைக்கும். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஐம்பது முக்கியமான கொஷின் பார்த்துருக்கோம், ப்ளஸ் புக் பேங்க் கொஷின் பார்த்துருக்கோம். இதே மாதிரி எக்கனாமிக்ஸில் இருக்கிற எல்லா முக்கியமான பாடத்துக்கும் போட்டாச்சு. பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துருங்க. எக்கனாமிக்ஸை நம்ம முடிச்சிட்டோம், பதினொன்றாவது கம்ப்ளீட். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் தான் வரும். உட்காந்து எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா இதுவே போதும், நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற டைமை நல்லா சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. எந்த அளவுக்கு ரிவிஷனுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோக்களை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.